நேருக்கு நேர் மோதிய பஸ்கள், ஒருவர் உயிரிழப்பு, 22 பேர் காயம். வடக்கு கிழக்கில் திங்கட்கிழமை ஏற்பாடு செய்யப்பட்ட ஹர்த்தாலுக்கு ஆதரவு தெரிவித்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ். பொருளாதார நெருக்கடியால் உணவை தவிர்க்கும் இலங்கை குடும்பங்கள். சீனாவில் இடம்பெறும் மனித உருவ ரோபோ ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள். மொனராகலை வெளியாய பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸும் தனியார் பஸ்ஸும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்ததுடன் 22 பேர் காயமடைந்துள்ளனர். விபத்தில் தம்பகல்ல பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய இலங்கை போக்குவரத்து சபை பஸ் சாரதி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தம்பகல்லவிலிருந்து மொனராகலை நோக்கி சென்று கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபை பஸ் சுற்றுலா பயணத்தில் ஈடுபட்டிருந்த தனியார் பஸ்ஸோடு மோதியதில் இந்த சம்பவம் ஏற்பட்டுள்ளது. காயமடைந்த 22 பேர் மொனராகலை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை ராணுவத்தினரால் ஒருவர் கொல்லப்பட்டதாக கூறப்படும் சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வடக்கு கிழக்கு மாகாணங்களில் எதிர்வரும் திங்கட்கிழமை ஏற்பாடு செய்யப்பட்ட ஹர்த்தாலுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தனது ஆதரவை அறிவித்துள்ளது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டில் கொல்லப்பட்ட இளைஞருக்கு ஆதரவு தெரிவித்தும் குறித்த கொலை சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அறிக்கை வெளியிட்டுள்ளது. பொதுமக்களை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள படைகளுக்குள் சட்டம் ஒழுங்கு நெருக்கடியின் ஆழமான மற்றொரு நினைவூட்டலாக இந்த மிருகத்தனமான செயல் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற சம்பவங்களுக்கு ராணுவ உறுப்பினர்களை பொறுப்பேற்க அரசாங்கம் தவறியது பொதுமக்களின் நம்பிக்கையை இழக்கச் செய்ததுடன் பொதுமக்களின் பாதுகாப்பிற்கு ஆபத்தை விளைவித்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடி காரணமாக இலங்கையில் பாதிக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உணவை தவிர்ப்பது, உணவின் அளவை குறைத்தல் போன்ற சமாளிக்கும் உத்திகளை நோக்கி திரும்பியுள்ளதாக ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் உயர் ஆணையர் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 27% அதிகமான குடும்பங்கள் கடுமையான உணவு பற்றாக்குறையை எதிர்கொண்டுள்ளதாகவும் இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த கால தற்போதைய மனித உரிமை மீறல்களுக்கு குறிப்பாக பாதுகாப்பு படைகளின் உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்டதாக கூறப்படும் வழக்குகளுக்கு இலங்கை பொறுப்பு கூறவில்லை எனவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மேலும் காணாமல் போனோர் அலுவலகம் காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆயிரக்கணக்கானோர் குறித்து இதுவரை தெளிவுபடுத்தவில்லை. பாதிக்கப்பட்ட சமூகங்களிடமிருந்து தொடர்ந்து நம்பிக்கையின்மையை எதிர்கொள்ளப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நோபல் பரிசுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் பெயரை பரிந்துரை செய்வதாக அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி கிளின்டனின் மனைவி கிளாரி கிளின்டன் தெரிவித்துள்ளார். நோபல் பரிசுக்கு ட்ரம்பை பரிந்துரைக்க தாம் தயாராக உள்ளதாகவும், ஆனால் அவர் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் எனவும் கிளாரி கிளின்டன் வலியுறுத்தியுள்ளார். போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிற்கு இதுவே சரியான தருணம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையில் இடம்பெற்ற அமைதி பேச்சுவார்த்தை எவ்வித இணக்கப்பாடுமின்றி நிறைவடைந்துள்ளது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்காக அலாஸ்காவில் சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. சுமார் 3 மணி நேரம் கலந்துரையாடியிருந்த நிலையில் எவ்வித உடன்படிக்கைகளும் எட்டப்படவில்லை என குறிப்பிடப்படுகின்றது. இந்த சந்திப்புக்கு பின்பு ஊடகவியலாளர் சந்திப்பு நடைபெறும் என வெள்ளை மாளிகை முன்னதாக அறிவித்திருந்த போதிலும் இரண்டு ஜனாதிபதிகளும் எவ்வித அறிவிப்புகளும் இன்றி வெளியேறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உலகில் முதன்முறையாக சீனாவின் பீஜிங்கில் மனித உருவ ரோபோ ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் ஆரம்பமாகியுள்ளன. நேற்று ஆரம்பித்த இப்போட்டிகள் நாளை நிறைவடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்போட்டியில் 16 நாடுகளைச் சேர்ந்த 280 அணிகள் பங்கேற்பதோடு 500க்கும் மேற்பட்ட ரோபோக்கள் கலந்து கொள்கின்றன. தடகளம், கால்பந்து, குத்துச்சண்டை, ஜிம்னாஸ்டிக் போன்ற 26 விளையாட்டுகளில் அவை போட்டியிடுகின்றன.